Welcome to Healthy Universe YouTube channel. அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்களுடன் நான் இரவு நேர சாப்பாட்டை நீங்கள் ஏன் நேர காலத்துடன் எடுக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு சிறு தகவல் கூற இருக்கின்றேன். இது உண்மையிலேயே ஒரு சயின்டிஃபிக் கன்செப்டா அல்லது ஒரு மித்தா, ஒரு விஞ்ஞான ரீதியாக ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விடயமா என்பதை நாங்கள் பார்ப்போம். எங்களது உடலை நீங்கள் ஒரு தொழிற்சாலை என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த தொழிற்சாலையிலே பகலிலே ஒருவர் மிகவும் கஷ்டப்பட்டு வேலை செய்கின்றார். இரவு நேரத்திலே அவருக்கு ஓய்வு தேவைப்படுகின்றது. இரவு நேரத்திலே இன்னொருவர் டியூட்டிக்கு வருகின்றார். அவர் அதை அழகாக அந்த டியூட்டியை செய்ய ரெடியாகி இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இங்கே உள்ள பிரச்சினை. இன்சுலின் எங்களுடைய சதையிலிருந்து சுரக்கப்படும் பீக் டைம் பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஆறு மணி வரையான நேரத்திலேதான் அது மிகவும் சிறப்பாக தொழிற்படுகின்றது. அதற்கு பின்னால் நம்முடைய சதையை ஓரளவுக்கு சோர்வடைந்து அது தூக்கம், அதற்கும் ஒரு தூக்கம் அல்லது சோர்வு ஏற்படுகின்றது. அதன் பிறகு அதனுடைய இன்சுலின் செக்ரீஷன் பகலிலே இருந்த அளவுக்கு சிறப்பாக செயற்படுவதில்லை. அந்த நேரத்திலே சுரக்கப்படும் இன்னொரு ஹோமோன் தான் மெலட்டோனின் என்பது. இந்த மெலட்டோனின் என்ற ஹோமோன் தூக்கத்துடன் தொடர்புடையது. உங்களுக்கு ஒரு சிறந்த தூக்கத்தை தரக்கூடிய ஹோமோனாக மெலட்டோனின் இருக்கின்றது. இது சூரியன் மறையும் போது உங்களுடைய உடம்பிலே சுரக்க தொடங்குகின்றது என்று வைத்துக் கொள்ளலாம். அது காலை நான்கு மணி மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து அல்லது இருட்டான நேரத்திலிருந்து காலை நான்கு மணி அல்லது நான்கரை வரையிலே அதன் சுரப்பு செயற்படும். அதிலும் மிகவும் பீக்காக செயற்படுவது இரவு பன்னெண்டு மணிக்கு பிறகுதான். ஆனால் இன்சுலின் பகலிலே மிகவும் சிறப்பாக செயற்பட்டுவிட்டு இரவிலே இன்சுலின் சுரப்பு குறைவடைகின்றது. இப்ப இந்த இந்த கான்செப்ட் உங்களுக்கு விளை விளங்கி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அப்பொழுது நாங்கள் ஒரு சாப்பாடை, நாங்கள் ஒரு உணவை இரவிலே பத்து மணி அல்லது பதினோரு மணிக்கு எடுக்கதாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்களேன். அப்பொழுது உங்களுடைய சதையிலிருந்து இன்சுலின் செக்ரீஷன், அது சுரக்கப்படுவது குறைகின்றது. அப்பொழுது உங்களுடைய உடம்பிலே தானாகவே சீனியின் அளவு உயர்கின்றது. இதை விளங்குவதற்கு பெரிய விஞ்ஞான அறிவு தேவையில்லை. அதே நேரம் மெலட்டனின் என்ன செய்கின்றது என்றால், அது இரவு நேர ஹோமோன், இரவு நேர காவலாளி. அவர் என்ன செய்கின்றார் என்றால், அந்த சதையிலே இருக்கும் பீட்டா செல் ரிசப்டர்ஸை அவர் வந்து ஸ்டாப் சிக்னல் கொடுக்கின்றார். நீங்கள் நிப்பாட்டி விடுங்கள், இதற்கு மேல் நீங்கள் வேலை செய்ய தேவையில்லை, இப்பொழுது என்னுடைய ஒர்க்கிங் டைம், நீங்கள் ஓய்விடுங்கள் என்று அந்த கட்டளை சதய சுரப்பிற்கு செல்கின்றது. இதனால் சுகர் லெவல் மீண்டும் கூடுகின்றது. எனவேதான் நாங்கள் மிகவும் கவனமாக நேர காலத்துடன் இரவு நேர சாப்பாட்டை எடுத்துவிட வேண்டும். உதாரணமாக அதற்கு த்ரீ ஹவர் ரூல் என்று சொல்வார்கள். நீங்கள் தூக்கத்துக்கு அல்லது நித்திரைக்கு செல்வது இரவு பத்து மணி என்று வைத்துக் கொண்டால், இரவு ஏழு மணி அளவிலேயே உங்கள் இரவு டின்னரை நீங்கள் எடுத்து விட்டீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு அழகான அருமையான தூக்கமும் கிடைக்கும். உங்களுடைய உடற்பருமனும் குறையும். உங்களுடைய சீனியின் அளவு மிகவும் அஹ், அழகான முறையிலே சீராக்கப்படும். நன்றி.